வணக்கம். கருளியின் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். எனக்கு பின்னால் சிறந்த அணி, எங்களை அசைக்க முடியாது, ஜனாதிபதி அனுர பெருமிதம். மின் கட்டண குறைப்பு தொடர்பான அறிவிப்பு. வாகன இறக்குமதி தொடர்பில் வெளியான அறிவிப்பு. கல்வி அமைச்சு வெளியிட்டுள்ள அறிவிப்பு. விவசாயிகளின் உரமானியம் குறித்து வெளியான புதிய தகவல். இலத்திரனியல் கடவுச்சீட்டு குறித்து பிறப்பிக்கப்பட்டுள்ள இடைக்கால தடை உத்தரவு. தொடர்ந்து வீழ்ச்சியடையும் தங்க விலை, நகை வாங்கவுள்ளோருக்கு மகிழ்ச்சி தகவல். கீழ் வளிமண்டல தளம்பல் நிலை, மழை நிலைமை அதிகரிக்கக்கூடிய சாத்தியம். தொடர்வென விரிவான செய்திகள். நாட்டை கட்டியெழுப்ப மேற்கொள்ளப்படும் நடவடிக்கைகளை நிறைவேற்றும் திறனும் அர்ப்பணிக்கப்பட்ட திறமையான குழுவும் தன்னிடம் உள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் தனது எக்ஸ் தளத்தில் இட்டுள்ள பதிவில், ஒரு ஐக்கிய அணியாக நாட்டை கட்டியெழுப்பும் பங்கை நிறைவேற்றும் திறன் எங்களிடம் உள்ளது. மேலும் இந்த பணிக்காக அர்ப்பணிக்கப்பட்ட திறமையான குழுவையும் நாங்கள் கொண்டுள்ளோம். அத்துடன் எங்களின் உறுதியை அசைக்க முடியாது என பெருமிதம் கொண்டுள்ளார். அதேவேளை அனைத்து குடிமக்களின் சமூக பாதுகாப்பை உறுதி செய்யும் அதே வேளையில் சட்டத்தை மதிக்கும் தேசத்தை உருவாக்குவதற்கும் ஒழுக்கமான சமுதாயத்தை வளர்ப்பதற்கும் நாங்கள் கடமைப்பட்டுள்ளோம். இது சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என்ற கொள்கையை உயிர்ப்பிக்கிறது எனவும் அவர் தனது பதிவில் குறிப்பிட்டுள்ளார். 2024ஆம் ஆண்டுக்கான ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட்டு 57,40,179 வாக்குகளை பெற்று அனுரகுமார திசநாயக்க நாட்டின் 9வது ஜனாதிபதியாக பதவியேற்றார். இதனைத் தொடர்ந்து அவர் பல்வேறு அதிரடி நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதுடன் புதிய அரசாங்கத்திற்கான ஆளுநர்கள், அமைச்சர்கள் உள்ளிட்ட அதிகாரிகளை நியமித்து வருகின்றார். மின் கட்டணத்தை குறைப்பது தொடர்பான ஆய்வறிக்கை இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவிடம் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை மின்சார சபையின் தலைவர் கலாநிதி திலக் சியம்பலாபிட்டிய இதனை தெரிவித்துள்ளார். இதேவேளை தற்போதைய சூழ்நிலையில் மக்களுக்கு அதிகபட்ச நிவாரணம் கிடைக்கும் வகையில் மின்சார கட்டணத்தை குறைப்பதே புதிய அரசாங்கத்தின் எதிர்பார்ப்பு எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். எனினும் பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவின் பதவிக்காலம் நிறைவடைந்துள்ளதால் புதிய நாடாளுமன்ற அமர்வின் பின்னரே ஆணைக்குழுவிற்கான புதிய உறுப்பினர்கள் நியமிக்கப்பட உள்ளனர். புதிய ஜனாதிபதி பதவியேற்பின் பின்னர் நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் நவம்பர் மாதம் நடைபெறவுள்ள பொது தேர்தலின் பின்னரே மீண்டும் நாடாளுமன்ற அமர்வு நடைபெறும் என்பது குறிப்பிடத்தக்கது.
கடந்த அரசாங்கம் வாகன இறக்குமதி தடையை நீக்குவதற்கு நடவடிக்கை எடுத்த போது வெளிநாட்டு கையிருப்பின் அடிப்படையில் சில பரிந்துரைகள் முன்வைக்கப்பட்டதாக மத்திய வங்கியின் ஆளுநர் நந்தலால் வீரசிங்க தெரிவித்துள்ளார். நாணய கொள்கை மீளாய்வு தொடர்பில் மத்திய வங்கியில் இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் வைத்தே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் குறித்த பரிந்துரைகளை தற்போது மாற்றுவதற்கான காரணம் எதுவும் இல்லை எனவும் மத்திய வங்கியின் ஆளுநர் நந்தலால் வீரசிங்க மேலும் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை சர்வதேச நாணய நிதியம் உள்ளிட்ட சர்வதேச தரப்புகள் இந்த ஆண்டு இலங்கையின் பொருளாதார வளர்ச்சி 2% அல்லது அதற்கு குறைவாக காணப்படும் என கணிப்பிட்டிருந்தாலும் பொருளாதார வளர்ச்சி 3% விடவும் அதிகமாக பதிவாகும் என தங்களது தரப்பு மதிப்பிட்டுள்ளதாக மத்திய வங்கியின் ஆளுநர் நந்தலால் வீரசிங்க மேலும் தெரிவித்துள்ளார். பாடசாலை மாணவிகளுக்கு வழங்கப்படும் சுகாதார துவாய்கள் வவுச்சர்களின் பி பிரிவு செல்லுபடியாகும் காலம் நீடிக்கப்பட்டுள்ளது. கல்வி அமைச்சு அறிக்கை ஒன்றினை வெளியிட்டு இதனை குறிப்பிட்டுள்ளது. அதன்படி வவுச்சர்கள் செல்லுபடியாகும் காலம் எதிர்வரும் 21ஆம் தேதி வரை நீடிக்கப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் காலத்தில் அங்கீகரிக்கப்பட்ட அமைச்சரவை பத்திரத்தின் மூலமாகவே உரமானியம் 15,000 ரூபாவிலிருந்து 25,000 ரூபாவாக உயர்த்தப்பட்டதாக முன்னாள் விவசாய அமைச்சர் மஹிந்த அமரவீர குறிப்பிட்டுள்ளார். அதற்கான அமைச்சரவை பத்திரத்தை தாம் சமர்ப்பித்ததாகவும் ரணில் விக்ரமசிங்க தலைமையிலான அமைச்சரவையில் அதற்கான அங்கீகாரம் வழங்கப்பட்டதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். அத்தோடு அதிகரிக்கப்பட்ட உரமானியத்தை அக்டோபர் மாதம் 1ஆம் தேதி முதல் வழங்குவதற்கு தேவையான பணத்தை முன்னாள் அரசாங்கத்தின் போதே ஒதுக்கப்பட்டதாகவும் மஹிந்த அமரவீர சுட்டிக்காட்டியுள்ளார். எவ்வாறாயினும் விவசாயிகளுக்கு உரமானியம் வழங்குவது மகிழ்ச்சிக்குரிய விடயம் எனவும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் பெரும்போகத்தில் விவசாயிகளுக்கு உரமானியத்தை ஹெக்டேருக்கு 15,000 ரூபாவிலிருந்து 25,000 ரூபாய் வரை அதிகரிக்குமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க நேற்றைய தினம் திரைசேரிக்கு பணிப்புரை விடுத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இலத்திரனியல் கடவுச்சீட்டுகளை கொள்வனவு செய்யும் தீர்மானத்திற்கு இடைக்கால தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இந்த இடைக்கால தடை உத்தரவு அக்டோபர் 1ஆம் தேதி வரை நடைமுறைக்கு வரும் வகையில் பிறப்பிக்கப்பட்டுள்ளது. 2 தனியார் நிறுவனங்களிடமிருந்து 7,50,000 இலத்திரனியல் கடவுச்சீட்டுகளை முறையான கொள்முதல் நடைமுறையை பின்பற்றாமல் கொள்வனவு செய்வதற்கு கடந்த அரசாங்கத்தின் அமைச்சரவை எடுத்த தீர்மானத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு மேன்முறையீட்டு நீதிமன்றம் இடைக்கால தடை உத்தரவு பிறப்பித்துள்ளது. மேன்முறையீட்டு நீதிமன்றம் முற்றிலும் சட்டவிரோதமான முறையில் இந்த இலத்திரனியல் கடவுச்சீட்டுகளை கொள்வனவு செய்ய தீர்மானித்துள்ளதாக சுட்டிக்காட்டி ஏபெக் லங்கா தனியார் நிறுவனம் தாக்கல் செய்த ட்ரீட் மனுவை பரிசீலித்துள்ளது. மேன்முறையீட்டு நீதிமன்ற நீதிபதி முகமது லாஃபர் தாகிர் உண்மைகளை பரிசீலித்து அரசாங்கத்தின் முறையான கொள்முதல் நடைமுறைகளை பின்பற்றாமல் சட்டத்திற்கு முரணான வகையில் இந்த இலத்திரனியல் கடவுச்சீட்டு கையிருப்பை வாங்க முடிவு செய்யப்பட்டு வெளியிடப்பட்டது என்று சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த ட்ரீட் மனுவில் பாதுகாப்பு அமைச்சர் மற்றும் சிலர் பிரதிவாதிகளாக குறிப்பிடப்பட்டுள்ளனர். 5 மில்லியன் இலத்திரனியல் கடவுச்சீட்டுகளை வழங்குவதற்கு டெண்டர் நடைமுறையை மீறி செப்டம்பர் 2ஆம் தேதி 2 தனியார் நிறுவனங்களுக்கு அமைச்சரவை ஒப்புதல் அளித்ததாகவும் அதன் ஒரு பகுதியாக 2 நிறுவனங்களிடமிருந்து 7,50,000 மின் கடவுச்சீட்டுகளை வாங்குவதற்கு ஒப்புதல் அளித்துள்ளதாகவும் மனுதாரர் குறிப்பிட்டுள்ளார். மனு தொடர்பாக முன்வைக்கப்பட்ட உண்மைகளை பரிசீலித்த நீதிபதி உரிய அமைச்சரவை தீர்மானத்தை எதிர்வரும் அக்டோபர் மாதம் 1ஆம் தேதி வரை நடைமுறைப்படுத்துவதற்கு இடைக்கால தடை உத்தரவு பிறப்பித்ததுடன் அன்றைய தினம் மனுவை மீளப்பெறவும் உத்தரவிட்டுள்ளார். இலங்கையில் கடந்த சில மாதங்களாக தங்கத்தின் விலையானது சற்று ஏற்ற இறக்கங்களுடன் காணப்படுகிறது. அந்த வகையில் தங்க நிலவரத்தின்படி ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலையானது 8,03,041 ரூபாவாக காணப்படுகிறது. 24 கரட் தங்கம் கிராம் ஒன்றின் விலை 28,330 ரூபாவாக பதிவாகியுள்ள அதேவேளை 24 கரட் தங்க பவுன் ஒன்றின் விலை 2,26,650 ரூபாவாக பதிவாகியுள்ளது. அதேபோல 22 கரட் தங்கம் கிராம் ஒன்றின் விலை 25,970 ரூபாவாக பதிவாகியுள்ளதுடன் 22 கரட் தங்க பவுன் ஒன்றின் விலை 2,07,800 ரூபாவாக பதிவாகியுள்ளது. இலங்கையை சூழவுள்ள பகுதிகளில் உருவாகியுள்ள கீழ் வளிமண்டல தளம்பல் நிலை காரணமாக இன்றிலிருந்து அடுத்த சில நாட்களில் மழை நிலைமை அதிகரிக்கக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்ப்பு கூறியுள்ளது. நாட்டின் பெரும்பாலான பிரதேசங்களில் பிற்பகலில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. மத்திய மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் களுத்துறை, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களில் சில இடங்களில் 100 மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகிறது. தென் மாகாணத்திலும் மட்டக்களப்பு மற்றும் அம்பாறை மாவட்டங்களிலும் காலை வேளையிலும் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகிறார்கள். எனக்கு பின்னால் சிறந்த அணி, எங்களை அசைக்க முடியாது, ஜனாதிபதி அனுர பெருமிதம். மின் கட்டண குறைப்பு தொடர்பான அறிவிப்பு. வாகன இறக்குமதி தொடர்பில் வெளியான அறிவிப்பு. கல்வி அமைச்சு வெளியிட்டுள்ள அறிவிப்பு. விவசாயிகளின் உரமானியம் குறித்து வெளியான புதிய தகவல். லத்திரனியல் கடவுச்சீட்டு குறித்து பிறப்பிக்கப்பட்டுள்ள இடைக்கால தடை உத்தரவு. தொடர்ந்து வீழ்ச்சியடையும் தங்க விலை, நகை வாங்கவுள்ளோருக்கு மகிழ்ச்சி தகவல். கீழ் வளிமண்டல தளம்பல் நிலை, மழை நிலைமை அதிகரிக்கக்கூடிய சாத்தியம். முழுமையான காணொளிகள் மற்றும் விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள கருளி மீடியா யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.